அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 16/01/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. இன்று யமகண்டம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:34 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரலாங்க. இந்த பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கிறதுக்கான வழிமுறை தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? இதுக்கான பதில் என்ன அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். இன்று பலன்கள் உங்களுக்கு குறைந்து காணப்படுகிறது. குழப்பங்கள் காணப்படும் நாளாக அமையலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மூலமாக நிவாரணம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். பணிக்கென அதிக நேரத்தை ஒதுக்குவது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. துணையோடு பழகும் போது சம்பவங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையோடு தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாகவே அமையப் போகிறது. இன்று உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதனை சாதகமாக்கிக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளில் உங்களுக்கு செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். திறமைகள் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வளமான நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் வெற்றிகரமான பலன்களாகவே கிடைக்கப் போகிறது. தைரியம் மற்றும் உறுதி மூலமாக நன்மை விளையும். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் அதிக பலன்கள் இன்று காணப்படலாம். இன்று ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய நாளாக அமைகிறது. இதன் மூலமாக நம்பிக்கை வளரும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். அணுகுமுறையில் இனிமையான போக்கு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுடைய செயல்களில் கட்டுப்பாடு மிகவும் வேண்டும். இழப்பு ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை உறுதியோடும் பொறுமையோடும் மாற்ற வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி பணத்தை செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். துணையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் மற்றும் தேவையற்ற கவலைகள் காரணமாக, தூக்கமின்மை காரணமாக ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய நாளாக அமையலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சற்று அனுகூலம் குறைந்த நாளாகவே அமைகிறது. இன்று உற்சாகம் குறைந்து காணப்படலாம். இன்றைய நாளை நீங்கள் கையாளுவது கடினமாக இருக்கலாம். கெடுதலான பலன்களாக காணப்படலாம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இதற்காக உங்களுடைய நேரம் மற்றும் முயற்சி செலவாகலாம். முயற்சிக்கு வெற்றிகரமான பலன் கிடைக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். இதனால் சூடான வாக்குவாதமும் குறைந்த புரிந்துணர்வும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. கால்வலி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். விருந்தினர்களுடைய வருகை உற்சாகத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் அர்ப்பணிப்போடு பணிகளை ஆற்றுவீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற லட்சியம் மூலமாக வெற்றி காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் எளிதில் பணம் சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான நேர்மறையான அணுகுமுறை நல்லுறவிற்கு வழிகாட்டும். மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சுறுசுறுப்பின் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் திருப்திகரமான நாளாக உங்களுக்கு இருக்காது. பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை சமாளிக்க நம்பிக்கையோடு முயல வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலமாக நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் இறுக்கமாக காணப்படுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ண ஓட்டம் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக பணியின் போது சிறு சிறு தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க முடியும் என்றாலும் இன்று வீணான செலவுகள் காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் சக பணியாளர்களோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். இதனை அவருக்கு தெளிவாக உணர்த்த வேண்டியது உரைப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி கட்டுப்பாடு காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இன்றைய நாளில் அனுபவிக்கக்கூடிய மனநிலையில் உங்களிடம் இருக்காது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மனம் திறந்து பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதிப்பதை இன்று காண தவிர்க்க முடியாத செலவுகள் இருக்கலாம். கணிசமான தொகையையும் இன்று சம்பாதிப்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.